ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம எப்படி வெண்டைக்காய் சாம்பார் பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்காக நீங்கள் ஒரு சட்டி எடுத்துக்கோங்க. அதில் சின்ன வெங்காயம் ஃபஸ்ட்டு, சின்ன வெங்காயமும் வெண்டைக்காயும் ஃபஸ்ட்டு போட்டு கொஞ்ச நேரம் ஃப்ரை பண்ணிக்கோங்க. ஃப்ரை பண்ணி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் தக்காளி போடுங்க. ஆயில் வந்து கொஞ்சோண்டு போட்டால் போதும். அதுக்கப்புறம் மசால் பார்த்திங்கன்னா மிளகாத்தூள், சாம்பார் தூள், மஞ்சத்தூள், கொஞ்சோண்டு மல்லித்தூள், இது எல்லாமே சேர்த்து போட்டு ஸ்டவ் வந்து பார்த்திங்கன்னா சிம்லே தான் இருக்கணும். கொஞ்ச நேரம் ஒரு 2 செகண்ட்ஸ் வந்து இலக்கி விட்டுட்டிங்க அப்படின்னா அதுக்கு முன்னாடியே நீங்கள் வந்து பருப்பு, தக்காளி, நான் கொஞ்சோண்டு கேரட் இங்கே போட்டிருக்கேன், பச்சை மிளகாய், கொஞ்சோண்டு நெய், அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பூண்டு. இதை வந்து நம்ம ஒரே ஒரு விசில் மட்டும் வச்சுட்டு எடுத்து வச்சுட்டோன்னா, இப்போ நம்ம ஆல்ரெடி ஃப்ரை பண்ணி வச்சுருக்கோம் பார்த்திங்களா, அதில் இதை தூக்கி ஊற்றிடணும். நல்ல ஒரு கொதி வர்றது வரைக்கும் சிம், அதாவது ஃப்ளேம் வந்து ஹையில் இருக்கணும். அதுக்கப்புறம் நல்லா சிம்மில் வச்சிடணும். அதுக்கப்புறம் நம்ம கொஞ்ச நேரம் ஆனதுக்கப்புறம் தாளிப்பை போட்டுடலாம். அதாவது கடுகு, கொஞ்சோண்டு ஜீரகம், கருவேப்பிலை, நம்மளோட அது பேர் என்ன, பெருங்காயம், இதை போட்டுட்டிங்க அப்படின்னா குழம்பு ரெடி ஆயிரும். சில குழம்ப வந்து சிம்லேயே நம்ம வச்சு பண்ணும்போது டேஸ்ட் நல்லா டேஸ்டியாக இருக்கும். சப்போஸ் இதை பண்ணி பாருங்கள், பண்ணி பார்த்து கமெண்ட் பண்ணுங்கள். இருக்கும்போது நம்ம மல்லித்தழை போட்டு இறக்கணும்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த குழம்பு சின்ன குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். உரப்பு கொஞ்சம் கம்மியாக போடுங்க. கேரட் போடுறதுனால அவங்களுக்கு ரொம்ப ஸ்ட்ரென்த்தாகவும் இருக்கும். பருப்பும் சேர்ந்தது. பிடிச்சிருந்தா லைக் பண்ணி.